அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஆடி மாதம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரையில் பொதுவாகவே 10ஆம் அதிபதி எப்பவுமே சிறப்பாக இருக்கணும். இப்போ துலாம் ராசிக்கு 10ஆம் அதிபதி யார் அப்படின்னா சந்திரன் இல்லைங்களா? 8ஆம் இடம் ரிஷபம், 9 மிதுனம், 10ஆம் இடம் கடகம், சந்திரன். இதில் இந்த மாதம் பாருங்க துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய லாபாதிபதி தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் கர்மகாரகன்னு சொல்லலாம், ஆத்மகாரகன்னு சொல்லலாம், ஜீவகாரகன்னு சொல்லலாம். அந்த ஜீவகாரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் 10வது வீட்டில் போய் உட்கார்ந்துக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தொழில் காரகனாக விளங்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை தொடர்பு திரிகோணத்துல அவங்களுக்கு அந்த தொடர்பும் ஏற்படுகிறது. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாசம் நீங்க எவ்வளவு என்னதான் துலாம் ராசிக்காரங்க கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் அவங்க நிச்சயமா இந்த ஆடி மாதம் தொழிலில் ஒரு நல்ல சிறப்பான வருமானத்தை பார்த்துருவாங்க. எப்படி ஒரு தீபாவளி சமயத்தில், பொங்கல் சமயத்தில் ஒரு பெரிய வியாபாரம் நடக்கும், அதை வச்சு கொஞ்சம் அந்த சின்ன சின்ன சிக்கலெல்லாம் கடன் பிரச்சனையெல்லாம் அடைப்பாங்களோ, அந்த மாதிரி துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு பண தேவை அவங்களுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும் எப்பயும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க. அதான் விஷயம். இந்த துலாம் ராசிக்காரங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை தான் என்ன வந்து அசுர குரு. அவங்க புத்தி அப்படி தான் வேலை செய்யும், மைண்டு ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்கும். இவங்களை ஒரு ஷேப் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கடினம். அதிலும் இந்த விசாகம், இந்த சுவாதியெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? விசாகமாவது கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, ஆனால் கர்வமாக இருப்பாங்க. சுவாதி வந்து வாயை திறந்தே சொல்லிடுவாங்க, நான் இப்படி தாங்க இருப்பேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, உங்களால் முடிஞ்சது பண்ணிக்கிங்க. இது பூரா சுவாதி.
விசாகம் அப்படி கிடையாது. பார்க்குறேங்க, சொல்கிறாங்க, பார்க்கலாங்க, அவன் முடியாதுன்னு தான் சொல்லுவான், ஆனால் அதை பார்க்கலான்னு டீசெண்டாக சொல்லுவான். இது விசாகம். சித்திரை ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. சித்திரை மட்டும்தான் அதில் தப்பிச்சிரும். துலாம் ராசியில் உண்மையிலே சித்திரை எவ்வளோ பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. இந்த சுவாதியும் விசாகமும் வாயால் கெட்டு போகும். அப்போ துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும். காரணம் என்னன்னா, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கர்மாதிபதி எங்கே இருக்காருங்க? லாபாதிபதி கர்மஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் சனி பார்க்க குருவும் உங்களுக்கு இணைகிறார்கள். குரு அங்கே தனக்கு 2 12 வச்சுக்கிறார். அப்ப துலாம் ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்துகிறீங்க. நான் பல உதாரணங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த துலாம் ராசி என்பர்கள் தஞ்சாவூரில் ஒரு மிகப்பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்துகிறாங்க. குரூப் ஆஃப், அதாவது கோல்டு பிஸ்னஸ். நிறைய அவங்களுக்கு கம்யூனிகேஷன்ஸ் நிறைய இருக்குது, அவங்க நிறைய பிரான்ச்சஸ் வேறு இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு இடர்பாடு, மிகப்பெரிய ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. கோல்டு பிஸ்னஸ் தான், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ நான் வந்து உறுதியாக அவங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக இந்த ஆனி மாதம் ஆடி மாதம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடலாம், இந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிடுவீங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம நம்பிக்கையாக சொல்கிறோம். அப்போ இப்போ அவங்க ஆடி மாதம் இந்த புறக்க போகுது, இதுக்கு முன்னாடியே நமக்கு அவங்க ஃபோன் அடிச்சிட்டாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி தான், அதில் ஒரு ஒளிவட்டம் தெரியுது எனக்கு, இப்போ ஒரு பிரகாசம் தெரியுது, ஒரு வெளிச்சம் தெரியுது சாமி. யார் வந்து அந்த அகைன்ஸ்ட் பார்ட்டியோ அவனே இப்போ வந்து நம்மக்கிட்ட சரணாகதி அடையிறான், நீ என்ன பண்ணலான்னு சொல்லு, நீ என்ன கொடுப்பேன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு சாமி நீங்கள் சொன்னது உண்மை. அப்போ ஜோதிடம் அந்த அளவுக்கு தூய்மையானது, ஜோதிடம் அந்த அளவுக்கு உண்மையானது. அப்போ துலாம் ராசி என்பர்களை எவ்வளவு ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நம்ம சந்திக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும், ஏமாந்துட்டு வந்து நிற்பாங்க, பெரிய பெரிய அமௌண்ட்லாம் கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க. 60 லட்சம், 80 லட்சம், 1.5 கோடி கொடுத்துட்டுலாம் இன்றைக்கி ஒரு அம்மா வந்துட்டு நிற்குது. ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் சும்மா எதுவுமே எழுதி வாங்கலை, நம்பிக்கையின் அடிப்படையில். அவர் ரொம்ப நல்லவர், அவரும் இன்னொரு ஸ்கூல் தான் வச்சு நடத்துகிறாரு. நம்பிக்கையின் அடிப்படையில் 1.5 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க, பிளாக் மணியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ பாருங்கள் துலாம் ராசி அன்பர்கள், அப்போ இந்த மாதிரி நம்பி அடுத்தவங்களை நம்பி அதிகமாக செய்யக்கூடியவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். அப்போ இந்த மாதிரி எல்லாம் வராத பணங்காசுகள் அல்லது அதில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அந்த சிக்கல்கள் விலகும். வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக துலாம் ராசி என்பர்களே, share market, stock market, garments, export import business பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு, டெக்ஸ்டைல்ஸு, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள், கனிமம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அப்போ விவசாய பெருமக்கள், மெயினாக விவசாயம் சார்ந்த பொருட்கள், அதே போல் மெடிக்கல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, pharma industry, marketing industry, bank sectors, bank செக்டர்ஸில் work பண்ணக்கூடியவர்கள், அது ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம், கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம். அப்போ இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து ஏதேனும் பிரச்சனைகள், உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இருக்கும். அதனால தான் நான் தனித்தனியாக பிரித்து சொல்கிறேன். இல்லைன்னா நான் பொதுவாக வேலை செய்யக்கூடியவர்கள்னு சொல்லிடுவேன். தனித்தனியாக சப்ஜெக்டாக ஒரு ஒரு துறையாக சொல்கிறோம்னா நம்ம அதை அதுக்கு கணக்கெடுத்து நம்ம அதை சொல்கிறோம். அப்போ துலாம் ராசி என்பவர்களை இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பொதுவாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சிகள், எதிரிகள் வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் அந்த எதிரிகளால் வரக்கூடிய சூழ்ச்சிகள் விலகும். எதிரிகளுடைய தொந்தரவுகள், மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும். அதே போல நீங்க யாருக்காவது காசு கொடுக்க வேண்டியது இருக்குமே ஆனால் அது தர்மத்தின் அடிப்படையில் கொடுப்பது சிறப்பு. இல்லைன்னா நீங்க அது பெரிய சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பீங்க. யாருக்கா நீங்க காசு தர வேண்டியது இருக்கு, தர்மத்தின் அடிப்படையில் அது கரெக்டாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றது சிறப்பு. அதில் ஏதேனும் நீங்கள் சோம்பேறித்தனப்படுவீர்களே ஆனால் அது மிகப்பெரிய விளைவுகளை கடைசி வரலுமே கூட நீங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாத வகையில் கொண்டு போய் உங்களை நிறுத்திடும். ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களை சும்மா விட மாட்டார்.
அலட்சியத்தை உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், என்ன பண்ண போகிறாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம், வரட்டும் பேசிக்கலாம். அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது துலாம் ராசி அன்பர்களே. நீங்கள் யாராக இருந்தால், மெயினாக ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, கனிம வளம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், குடும்ப பெண்கள், யாராக இருந்தாலும் சரிதான், அலட்சியம் இருக்கக்கூடாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களை அலட்சியமாக இருக்க சொல்லுவார், தப்பு பண்ண சொல்லுவார். ஆனால் கயிறை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கடைசியில் இழுத்து பிடிப்பார். அப்போ மொத்தமும் காலியாயிடும். கொடுத்தவங்களுக்கு தெரியாதா இது என்ன ஆகும் அப்படின்னு கொடுத்தவங்களுக்கு தெரியாதா என்ன? ஆகவே துலாம் ராசி என்பவர்களை எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. அப்படி ஏதேனும் உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.